பாருங்க, இன்னைக்கு நான் எங்க வீட்டுக்குள்ள வந்தா என்னமா எங்க ஜெய் வேற உட்காந்து. ஹாய் ஜெய், என்னடா இங்க உட்காந்துட்டு இருக்க? அம்மா ஏதோ சமைக்கிறாங்கன்னு வந்திருக்கான். அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு நெய் வெண்ணெய் வந்து நெய்யாக்க நெய் காச போகிறேன்.
சரி,
அதை பாருங்க. இன்னைக்கு நெய் உருக்க போகிறேன்.
நெய் உருக்கல, வெண்ணெயை உருக்க போறேன்.
வெண்ணெய் உருக்க போகிறேன்.
வெண்ணெயை உருக்கி நெய் காச போறீங்க. நெய் வந்து ரொம்ப நல்லதுங்க. நிறைய கொழுப்பு கொழுப்புன்றாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்ப வெண்ணெயை வந்து காய்ச்ச போறாங்க. வெண்ணெய் காய்ச்சி நெய் எடுத்தா அது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ வாசனையாகவும் இருக்குங்க. நிறைய பேர் நெய் வாங்குவாங்க. மோஸ்ட்லி எங்க அம்மா வந்து இந்த மாதிரி வெண்ணெயை வாங்கி இந்த மாதிரி காய்ச்சி நெய்யாக்குவாங்க. வாங்க எப்படி செய்யறாங்கன்னு பார்ப்போம். இப்ப பாருங்க, வெண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு நல்ல ஸ்மெல்லுங்க. ஆனா இந்த மாதிரி வெண்ணெய் காய்ச்சணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்மெல்லே ரொம்ப பாருங்க, ரொம்ப கியூட்டா சூப்பரா இருக்கு. வெண்ணெய் காசும் போது நாங்களாம் இதில் எடுத்து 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 வாயில வச்சுப்போம், வாயில போட்டுப்போம். அது ஒரு காலம். பாருங்க, சூப்பரா ஆயிடுச்சு. பாருங்க, வெண்ணெய் இன்னும் உருகணும். உருகிட்டா சூப்பரா ஆயிடும்.
நான் எப்பவுமே வெண்ணெய் வாங்கி தான் நெய் காசுவேன். பாருங்க இன்னைக்கு எப்படி நெய் காசுறேன்றத.
அதுவும் இல்லாம இப்ப இருக்க நெய்யெல்லாம் ரொம்ப கலப்படம்னு சொல்றாங்க வீட்டுல.
கலப்படமா வருது. இது நம்ம வெண்ணெய் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்றோம். சில பேர் நினைக்கிறாங்க நெய் சாப்பிட்டா கொழுப்பு வெயிட் போடும் அது போடும்னு.
ஆமா,
அது கிடையாது. கெட்ட கொழுப்பெல்லாம் இது கரைச்சிடும். நெய் ரொம்ப நல்லது. டெய்லி சாதத்துல போட்டு சாப்பிடுங்க. நாம என்ன ஒரு ரெண்டு கரண்டி மூணு கரண்டி ஊற்றி சாப்பிட போறோம். சும்மா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட போறோம். டெய்லி சாப்பிடுங்க. கெட்ட கொழுப்பெல்லாம் நல்ல கொழுப்பா மாற்றும். கீரை காரக்குழம்புக்கெல்லாம் நெய் ஊற்றி தான் சாப்பிடுவோம். பொங்கல் பண்றச்ச நெய் பொங்கல் தான் கேட்பாங்க ஜெய். அம்மா நெய் பொங்கல் பண்ணுன்னு சொல்லுவான். அதனால அன்னைக்கு நெய் போட்டு தான் நான் பொங்கல் பண்ணுவேன். நெய் பொங்கல் தான். அதெல்லாம் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நம்ம என்ன ஹோட்டல்ல சாப்பிட்றோம், வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம். நமக்கு என்னென்ன பிடிக்குதோ வீட்லயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடையில பாருங்க டால்டாலா போடுவாங்க. டால்டாலா உடம்புக்கு கெடுதல். நம்ம வீட்டுல டால்டாலா போட போறது இல்லை. நெய் போடுவோம், நெய் போட்டு செய்வோம். அதனால உங்களுக்கு இதெல்லாம் கொழுப்புன்னு நினைக்காதீங்க. இது வரைக்கும் நெய் சாப்பிடாதவங்க கூட நெய் சாப்பிடுங்க.
இதாங்க எங்க வீட்டு கிச்சன்.
பாருங்க,
ரொம்ப கேவலமா தான் இருக்கும். என்னம்மா கேவலமா இருக்கா?
ஃபில்டர்ல காட்டு. ஃபில்டர்.
இதான் எங்க வீட்டு கிச்சன். பழைய காலத்து கிச்சன், பழைய வீடு, பழைய கிச்சன்.
பழைய வீடு இது. இது வாடகை வீடு, அதையும் சொல்லிக்கிறோம்.
இது வாடகை வீடு, ஆனா ராசியான வீடு, அதையும் நான் சொல்லணும்.
எங்க வீட்டுல மேல பிள்ளையார் இருக்காரு, அதையும் பாருங்க.
வாடகை பழைய காலத்து வீடுனாலும் அருமையான வீடு, அழகா கட்டியிருக்காங்க. சூப்பரா இருக்கு, நல்லா கட்டியிருக்காங்க வீட்டை. எங்களுக்காக கட்டின மாதிரியே இருக்குங்க. வாடகை வீடுனாலும் அது கூட என்ன சொல்றது, சொந்த வீடு கூட மோசமா அமையுங்க. ஆனா வாடகை வீடு நல்லா அமையறது கூட ஒரு குடுப்பனை வேணும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்கேன்றதால இந்த வீட்டில் உட்காந்து எந்த விஷயம் பேசினாலுமே அது நல்லா நடந்துருங்க உடனே.
இருக்காங்க இந்த வீடு அவங்க
I think என்ன சொல்றது, என்ன ஒரு நல்ல விஷயத்தையும் நாங்கள் இந்த வீட்டில் உட்காந்து எந்த இடத்துல உட்காந்தாலும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடு வந்து என்னத்தை செய்யும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. உண்மையிலே நம்ம இருக்கிற வீடு தாங்க நம்மளை வந்து நம்மளை உயர்த்தோன்னு சொல்லலாம்.
கோவில். கோவில் நம்ம இருக்க வீடு தான் நம்ம கோவில்.
ஏன்னா இந்த வீட்டில் வந்து அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டுமே இருக்கும்.
இந்த வீட்டில் வந்து வில்வ மரம் ரெண்டு இருக்கு, நெல்லி மரம் இருக்கு, துளசி இருக்கு, வாழை மரம் இருக்கு. நாங்கள் வரும்போதே எல்லாமே இருந்தது.
மாதுளை மரம் வந்தது. அதாவது லக்ஷ்மி குடிகொண்டு இருக்க எல்லாமே இந்த வீட்டில் வச்சிருக்காங்க.
மாதுளை மரம் எல்லாமே வச்சிருக்காங்க இந்த வீட்டில்.
ஹவுஸ் ஓனரை கண்டிப்பா அவங்கள பாராட்டியே ஆகணுங்க.
நந்தியாவட்டை வச்சிருக்காங்க.
வீட்டை அவ்வளோ அழகா இது பண்ணிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு வச்சு அதை நாங்கள் யூஸ் பண்ணணும்னு இருக்குங்க.
அதாவது வந்து கடவுள் வந்து வைக்கிறவங்க வந்து அனுபவிக்கிறவங்க ஒருத்தன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
அவங்க எல்லாம் வச்சாங்க, ஆனா நாங்க தான் அனுபவிக்கிறோம். எனக்கு இந்த வில்வ மரத்துக்கிட்ட உட்காந்துட்டு ஏதாச்சும் நினைச்சிருப்பேன். பிரதோஷம்லாம் கோவில் போகணும்னா அங்க உட்காந்தே நான் தியானம்லாம் பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வில்வ மரத்துக்கிட்ட எதுவும் மனசு சரியில்லைன்னா கிணத்து மேல வந்து உட்காருவேன். கிணறு ரொம்ப இது வரைக்கும்
ஆமாங்க, இந்த வீட்டில் கிணறு வேற இருக்குங்க. ஐயோ, எங்க வீடு ரொம்ப சூப்பர் வீடுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நான் என்னமோ இந்த வீடு காலி பண்ணா நான் அழுவேன் போல இருக்கு.
ஆமாங்க
அந்த அளவுக்கு எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாங்க எங்க ஆமாங்க, நாங்கள் சொந்த வீட்டில் இருக்கும்போது கூட இவ்வளோ ஹாப்பியாக இல்லைங்க. வாடகை வீட்டில் வாடகை வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இந்த வீடு ரொம்ப
அதுக்கே கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இந்த மாதிரி ஒரு வீடு கிடைச்சதுக்கு.
கடவுளுக்கு நன்றி சொல்றேன் இந்த மாதிரி ஒரு வீடு கிடைச்சதுக்கு.
அம்மா, இதில் என்னம்மா கொதிச்சுட்டு இருக்கு? நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. என்ன போடணும்?
நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றணும்.
சரி,
இப்போ வந்து இதில் ஒரு கல் சால்ட்டு போடணும். சும்மா ஒரு கல் போடுறேன், சும்மா நிறைய இல்லை, சும்மா ஒரே ஒரு கல்.
ஓகே ஓகே ஓகே.
ம் வாசனை வருதா?
ம் சொல்லுங்க. பா, செம்ம ஸ்மெல்லுங்க. இந்த ஸ்மெல் அடித்தாலே நாங்களாம் வெளியிலேருந்து ஓடி வீட்டுக்குள்ளே வந்துடுவோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்மெல்லு.
இந்த பாருங்க, முருங்கைக்கீரை போடணும். அதுதான்
ஆமாங்க, முருங்கைக்கீரை போட்டாதான் அதோட கழுவிட்டியாம்மா?
அதை கழுவுறேன்.
கழுவிட்டு போட்டோன்னா இதுவாகாது, தண்ணி அடிக்காது.
சும்மா கொஞ்சம் கருவ முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போடலாம். இந்த வீட்டில் முருங்கை மீது முருங்கை மரமும் இருக்குங்க.
ம்
ம் போடுங்க.
இது இன்னும் இதுவாகல.
இப்போ பாருங்க எப்படி பபுள்ஸ் வருது பாருங்க.
இந்த பபிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கிடுது.
இப்போ நம்ம முருங்கைக்கீரையை போடுங்கம்மா. செம்ம ஸ்மெல்லுங்க. இப்போ நம்ம சரி போடு, முருங்கைக்கீரை போடுமா.
ரொம்ப காஞ்சா கருப்பாயிடும். இப்போ பாருங்க, முருங்கைக்கீரை போடுறேன் இதில்.
ஆமாம், அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் முருங்கைக்கீரையை இது பண்ணி போட்டாச்சு. முருங்கைக்கீரையை போட்டுட்டு போதுமாம்மா இவ்வளோ முருங்கைக்கீரை?
ம் போதும்.
இப்போ முருங்கைக்கீரை என்ன பண்ணணும்? வடிகட்டிடணுமா?
ஆமாம், வடிகட்டி சாப்பிடணும். அதில் இதை போடுறேன் இன்னும் கொஞ்சம்.
மேலே அடிச்சிட போகுது.
பாருங்க, உங்களுக்கு சத்தம் கேட்குதா?
நன்னா கேட்கறது.
இப்போ நம்ம முருங்கைக்கீரை போட்டு இப்போ ஆஃப் பண்ணிடணும்.
ம்
பாருங்க, இந்த இந்த இதில் ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ சலசலப்புல இது அடங்கிடுதா?
ஓகே, டன். ம் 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 ஓகே.
இப்போ ஆஃப் பண்ணிடணும். அப்புறமா எடுத்து இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் கழித்து வடிகட்டி நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம்.
ம் ஓகேங்க, நெய் ரெடி ஆயாச்சு. எங்கள் வீட்டில் இனிமேந்து நல்லா வாசனையாக இருக்குது.
வாசனை பாருங்க எப்படி இருக்கு.
இந்த நெய்யை தான் எத்தனை நாள்மா வரும்?
இதுதான் ஒரிஜினல் நெய் நமக்கு.
ஆமாம், இதுதாங்க ஒரிஜினல் நெய். ஒரு மாதத்துக்கு வருமாம்மா?
ம் ஒரு மாதத்துக்கு வரும் எங்களுக்கு இது.
ம் ஓகேங்க, இதுதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல் நெய். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு வீடியோவில் நான் எங்கள் அம்மா மீட் பண்ணுறேன். பாய்மா.
பாய்.